ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புறோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நாள். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திருக்கார்த்திகை தானே?
ஆமா, இன்னைக்கு
ஸோ இன்னைக்கு திருக்கார்த்திகை. பட் ஆனால் இந்த vlog வந்துட்டு நாளைக்கு தான் வரும். ஸோ நீங்கள் பார்க்கும்போது இந்த vlog வந்துட்டு நான் முத நாள் நேற்று எடுத்திருப்பேன், ஓகேங்களா? ஸோ என்ன ஆனந்த் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் திருக்கார்த்திகை கொண்டாடலை, இருந்தாலும் உங்கள் எல்லாத்துக்குமே இனி தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஆனால் தாண்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எங்களோட லைஃப்பில் ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எங்களோட பையன் பேர் சூட்டும் விழாவா? ஸோ விழான்னா விழா மாதிரி இல்லை, பேர் வைக்க போறாங்க, அவ்வளோதாங்க. ஸோ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஆமாம், இன்னையோட 16 நாள் ஆகுது.
பிறந்து 16 நாள் ஆகுது.
ஸோ இன்னைக்கு தான் பேர் வைக்க போகிறோம். ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் நான் இந்த மாதிரி பேர் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே முடிஞ்சுங்க பக்காவாக வந்துட்டு. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே எல்லாருமே வந்துடுவாங்க. ஸோ வந்த உடனே வந்துட்டு செலிப்ரேட் பண்ணிடலாம். ஸோ அவங்க பேர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணியிருப்பேன் போன vlogல. அண்ட் அதை தாண்டி நிறைய பேர் கெஸ் பண்ணியிருந்தீங்க.
எஸ்.
இது கூட ஒரு கிறிஸ்டின் பேர் மட்டும் சேர்ந்து ஆட் ஆகும். ஸோ அது என்ன பேருன்றது உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுங்க.
சொல்லும்போது
ஸோ இப்போ நேராக கீழே போயிடலாம். போயிட்டு அங்கே எப்படி பண்ணுறோம் என்ன ஏதுன்றது இந்த vlogல இருக்கும். ஓகே, நான் கீழே போயிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன்.
பாய்.
தெரு பார்க்க சும்மா ஜெகஜோதியாக இருக்குது.
எல்லாரும் பொறுக்க மாட்டேங்க. கேக் கேட்கறதுக்கா? எல்லாரும் கேக் இருக்காது.
போட்டோ எடுத்தியா?
மச்சான் போட்டோ எடுத்துட்டியா? மச்சான் நீ கேட்க. அவன் இல்ல, கடைசியில அக்யூஸ்டே அவன் தான் தெரியுமா? அவன் போட்டோ வந்து இவன் தான் போட்டோ. அது அவன் கிடையவே கிடையாது. அவ்வளவு பாரு, அவன் ரெடியா தான் இருக்கான். தங்கம் ஆலியா ஊது.
செலு இந்த சைடு நின்னுக்கோ, இந்த சைடு நின்னுக்கோ.
ஊது.
மாப்பிள்ளை லைட்டா மூக்குல இருந்து
ஊது. நீ கொண்டு போய் லட்சுமி தான். இரு, கேக் மட்டும்.
வெட்டு வெட்டு ஆலியா, வெட்டு ஆலியா.
சும்மா அடிப்போம்.
ரெடியா வெட்டுமா?
16ஆம் நாள் பிறந்த நாள். அன்பு சாமுவேல்.
சும்மா இரு, நல்லா இருந்துச்சு.
அடிக்கிறேன், என் பிள்ளை பிள்ளை அடிக்கிறேன், மேல சும்மா அடிக்கிறேன்.
நீ கொஞ்சம் அப்படியே கொண்டு லட்சுமி கொஞ்சம் அங்கே தள்ளி மட்டும் கொண்டு போயிடுறேன்.
போதும். சும்மா ஒரு துண்டு ஊட்டி விட.
பேர் சொல்ல மாட்டேன் காதுல.
ஆமா.
ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
ஆலியா சொல்லு, ஆலியா. இது யாரு தாங்க பேர் சொல்லு.
ஆ ஆலியா சொல்லு, காத்துக்குள்ள காத்துக்குள்ள காத்துக்குள்ள.
தங்க பேர் சொல்லு.
ஆ சரி, பேர் சொல்லு தம்பிக்கு. அன்பு சாமி. இன்னும் ஒரு தடவை சொல்லு. அன்பு சாமி.
அடுத்த வருஷம் அவனுக்கு தாண்டா உருண்டுட்டு கிடப்பான் கணக்குல.
யாரு?
அன்பு சாமி, அன்பு சாமி. இன்னும் தூங்கிட்டா மறுபடியும்.
நாங்க நீ அதுல ஸ்டாக் கிடையாது, ஸ்டாக் இருக்கு, இதுல ரெடியா இருக்கு.
நாளைக்கு மறுபடியும் கேக் வெட்டி கூட அப்ப எதிர்ப்போம்.
காலி பண்ணிடாத.
எனக்கு வேண்டாம்.
நீ சொல்லு அன்பு
இந்த ஓமம் நீ சொல்ல போறியா?
நான் சொல்லிட்டேன். மாப்பிள்ளைக்கு நான் வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டேன்.
வாய்ஸ் ரெக்கார்ட்.
காதுல வச்சு ஹெட்போன் வச்சு கேட்டுட்டே இருக்க சொல்லு. அலே எடுத்து கொடு.
இந்தா தங்கம். கொடு பாப்போம்.
இந்தா கொடு, அந்த அத்தை கொடு, அந்த அத்தை கொடு.
இங்க பாரு, ரெண்டு அத்தை சும்மா இருக்கு பாருங்க.
அந்த அம்மா அப்புறம்.
இங்க வா, இங்க வா ஆளி, எங்க வா, இங்க வா. அந்த கேக்க கீழே போட்டுரு.
புடிச்சுக்கோ, புடி.
அந்த அத்தை கொடுக்க பாரு, பிள்ளை கொடுக்க பாரு. அந்த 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 அத்தை கொடு. அந்த அந்த அத்தை கொடு.
ஏன் அப்படி?
ஏன் சாப்பிட மாட்டீங்க? மழை போடுங்க.
அன்பு, அன்பு யாரு? அன்பு சாமி.
அவன் கரெக்டா எழுதுவான், அன்பு சாமி.
வச்சுட்டான். எங்க பாரு, மேல பாரு.
நண்பர் மழை தூவுகிறார்.
எல்லாம் வெடிச்சிட்டுல. 30 60. ஆளு எங்க பாரு. அன்பு என்ன ஒரு பொட்டு கூட எந்திக்கல, தூங்கலா செய்தான் அவன். இன்னும் முடிஞ்ச பாடு இல்ல.
கால் மட்டும் தான் டபக்குங்க.
ஸோ அவ்வளோதாங்க, ஃபங்க்ஷன் எல்லாமே முடிஞ்சுச்சு.
அவ்வளோதாங்க, ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. மணி பார்த்தீங்கன்னா 10 மணி ஆக போகுது.
10 மணி ஆக போகுதுங்க. ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காங்க தொட்டில். பேர் வந்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டு சொல்லியிருப்போம், முன்னாடி தம்ப்ளைனில் பார்த்துருக்கப்போ தெரிஞ்சிருக்கும். ஸோ இருந்தாலும் நாங்களும் ஒரு வார்த்தை அவங்கள்ட்ட சொல்லியிருந்தோம். என்ன பேர் வச்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அந்த 3 எழுத்து பேர், ஆமாம் அன்பு தான்.
அன்பு அன்பு சாமுவேல்.
ஸோ 3 எழுத்து பேர் அன்பு, கிறிஸ்டின் பேர் வந்துட்டு சாமுவேல், அன்பு சாமுவேல் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே பிளான் பண்ணியிருந்தோம்.
சாமுவேல்.
ஆக்சுவலாக வந்துட்டு பொண்ணு பிறந்தா இந்த ஒரு பேர் ஏஞ்சலினா கிரேஸ்ன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் நான் போன விளாக்ல. ஸோ பையன் பிறந்தா அன்பு சாமுவேல், பொண்ணு பிறந்தா ஏஞ்சலினா கிரேஸ். இதே கான்செப்ட் தான் ஃபர்ஸ்ட் பேபிக்கும். பையன் பிறந்தா அன்பு சாமுவேல், பொண்ணு பிறந்தா ஆலியா கிரேஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அப்போ வந்துட்டு பொண்ணு பிறந்திருந்தது, அதனால வந்துட்டு ஆலியா கிரேஸ்னே வச்சாச்சு.
ஆலியா கிரேஸ்.
வீட்டில் கேட்டாங்க யார் பேர் வச்சது என்ன ஏது அப்படின்ற மாதிரி. நாங்கள் தான் வச்சோம், நாங்கள் தான் இது பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லி இது பண்ணிட்டோம். ஸோ ஏன்னா ஃபர்ஸ்ட்டு இது எல்லாமே இவங்க அப்படின்றத தான், நாங்கள் அப்படின்றத தாண்டி நான் டிசிஷன் எடுத்தது தான் எல்லாமே பேர் வந்துட்டு. ஸோ ஆலியான்னு வைக்கணுங்கிறது எக்ஸ்ட்ரா கிரேஸ் வந்து இவங்க சேர்க்க சொன்னாங்க.
ஆமா,
ஏன்னா ஆலியாங்கிறது எனக்கு அந்த பேர் வைக்கணும்னு எனக்கு தோணுச்சு. ஆலியா ஆலியா
அந்த பேருக்கு அடிக்டட் அப்போ வந்து
ஆலியான்னு சொல்லி பேர் வைக்கலாம்னு நினச்சோம். ஆலியாவோட ஒரு பேர் சேர்க்கணும்னு சொல்லிட்டு ஆலியா கிரேஸ் அப்படின்ற மாதிரி வச்சிருந்தோம்.
கிரேஸ்.
ஸோ பொண்ணு செகண்ட் பேபிக்கு அதே மாதிரி பொண்ணு பிறந்தது அப்படின்னு சொன்னா என்ன பேர் வைக்கிறது இந்த பேர் அவங்களுக்கு சுத்தமாக விருப்பமே கிடையாது.
ஏஞ்சலினா பொம்பளை பிள்ளை பிறந்தா
ஏன்னா பொண்ணே வேணாம்னு சொல்லிக்கிருந்தாங்க இவங்க வந்துட்டு. ஸோ எப்படி அந்த பேரை ஒத்துக்கிடுவாங்க? எனக்கு அந்த பேர் விருப்பம் இல்லை, அந்த பேர் விருப்பம் இல்லை, அன்பு தான், அன்பு தான்.
அன்புதான் அன்புதான்.
வயிற்றுல கேச்சு அன்பு, அன்பு சாப்பிட்டியா, அன்பு தூங்கிட்டியா, அன்பு அது பண்ணிட்டியா, அன்பு இது பண்ணிட்டியா,
அங்க இங்கிட்டு உதைக்கும் போது அன்பு உதைக்கா உதைக்கா உதைக்க.
அன்புனே முடிவு பண்ணிட்டாங்க இவங்க வந்துட்டு. ஸோ அவங்களோட கூப்பிடுற பேர் அன்பு தான், ஃபுல் நேம் அன்பு சாமுவேல்.
அன்பு சாமுவேல்.
ஒருவேளை பொண்ணு பிறந்திருந்தது அப்படின்னா ஏஞ்சலினா கிரேஸ்.
ஏஞ்சலினா கிரேஸ் எனக்கு பிடிச்சிருக்காது.
ஆனால் தாண்டி ஒருத்தர் வந்துட்டு என்னம்மா
ஆனா பொம்பளை பிள்ளை பிறந்தா பிடிச்சிருக்காது.
ஸோ ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பையங்கிறனால இவ்வளோ கொண்டாடுறீங்க, பொண்ணாக இருந்தால் நீங்கள் கொண்டாடி இருக்க மாட்டீங்க அப்படின்னு இல்லை. First of all Alia, sorry Alia எங்கே இருக்காங்க, அவங்களும் தூங்கிட்டு தான் இருக்காங்க. ஆலியா பிறக்கும் போது நாங்கள் வந்துட்டு வீடியோஸ் எதுவுமே நாங்கள் போடவே இல்லை அந்த டைமில் வந்துட்டு. ஸோ அப்போ நான் நார்மலாக ஒர்க்கு தான் பண்ணிகிட்டு இருந்தேன்.
வேலை பார்த்துட்டு இருந்தீங்க செங்கல் கம்பெனில வந்து பார்த்துட்டு இருந்தீங்க.
ஆமாம், ஃபுல் டைம் ஒர்க்காக வந்துட்டு அதை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்துட்டு பார்ட் டைம் ஒர்க்காக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆலியாவுக்கு ஒரு வேளை இந்த டைமில் வந்திருந்தாங்கன்னா நான் இப்பவும் நான் செலிப்ரேட் இப்போ எப்படி இருக்கணும், செலிப்ரேட்னா செலிப்ரேட் பண்ண மாட்டேன்.
அந்த அளவுக்கு எங்களால என்ன முடியுதோ அதை தான் பண்ணுவோம்.
இப்போ என்ன பண்ணுவோம், இப்போ ஆக்சுவலாக வந்துட்டு இவனுக்கு பேர் வச்சது இது ஃபங்க்ஷன், பெயர் சூட்டும் விழா அப்படின்ற மாதிரி விழா கிடையாது, சிம்பிளாக பேர் வச்சிருக்கோம், அவ்வளோதாங்க.
சும்மா சிம்பிளா யாரெல்லாம் இவங்களோட ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம்
ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இப்போ ஒரு வேளை எங்கள் அம்மா இங்கே இருந்திருந்தாங்க அப்படின்னா எங்கள் அம்மா தான் எல்லாமே பண்ணியிருப்பாங்க. ஸோ அம்மா வந்துட்டு சென்னையில் இருக்காங்க அப்படின்றனால அவங்கள கூப்பிட்டாலும் இப்போ சுச்சுவேஷனில் வர முடியாது. அதை தாண்டி ஃப்ளட்டு, அவங்க அங்கேயும் வெள்ளம் தான் போய்கிட்டு இருக்கு, மழை பெஞ்சு அவங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே இவங்க ஊரில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் வெள்ளம் தான், மழை பெஞ்சு அவங்க வீட்டுக்குள்ளெல்லாம் ஒரு ரெண்டாவது செகண்ட் வீடு உண்டு. இதுக்கு முன்னாடி பழைய விளாக்ல நான் காமிச்சிருப்பேன் இவங்க வீட்டை வந்துட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் வீடு வந்துட்டு, செகண்ட் வீடு வந்துட்டு ஒரு ஓட்டு வீடு உண்டு. அந்த வீட்டுக்குள்ளேயும் தண்ணி தான் ஃபுல்லாமே. அவங்களும் அங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால தான் யாருமே இது பண்ணவே இல்லை. 16ஆவது நாள் வந்துட்டு நம்மளே பேர் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி
முத நாள் 15, அந்த முத நாள் வரைக்கும் நல்ல மழை, விடிய விடிய மழை.
சரியான மழை. நாங்க நினைச்சோம் இன்னும் 2 நாள் மழை பெஞ்சது அப்படின்னு சொன்னா, இது போன டிசம்பர்ல, போன இயர்ல வந்துட்டு இந்த மாதிரி டிசம்பர்ல இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சு. ஸோ இப்போ எங்களுக்கு பாத்தீங்கன்னா, எங்களுக்கு இந்த வருஷம் திருநெல்வேலிக்குன்னு பிரச்சனை பெருசா வந்த மாதிரி தெரியல. பட் ஆனா எங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா, வீடு ஒழுக ஆரம்பிச்சிருச்சுங்க.
ஒழுக ஆரம்பிச்சிருச்சு.
ஆக்சுவலா வந்துட்டு ஓலை வச்சு ஒரு வருஷம் தான் ஆகுது. ஸோ நான் ஸ்டார்டிங் சொல்லியிருப்பேன்.
கரெக்டா ஒரு வருஷம் தான் முடியுது, ஒழுகே ஆரம்பிச்சு.
ஸோ என்ன பண்ணன்னு தெரியல.
கரெக்டா எஜ்ஜில இந்த எஜ்ஜில ஒழுக ஆரம்பிச்சு.
இந்த இடத்துல ஒழுகுது, இந்த இடத்துல ரெண்டு இடத்துல ஒழுகுதுங்கன்னு வந்துட்டு, அப்புறம் அந்த சைடில் ஒரு இடத்துல ஒழுக ஆரம்பிச்சிருச்சு.
ரெண்டு இடத்துல டப் டப் டப்னு. கிச்சன் கிட்ட
சைடு ஃபுல்லாமே வந்துட்டு தூக்க ஆரம்பிச்சிருச்சு ஒரு மாதிரி.
தூவானம்.
இந்த சைடு வந்துட்டு சாரல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நிறைய பிரச்சனை இருக்கு. அது போக மழை பெஞ்சாலே மரப்பூச்சி வந்துடுது, குட்டி குட்டியா வந்துட்டு பூச்சி மேல இருந்து விழுது.
பூச்சி நைட் ஆனாலே இந்த இந்த எப்படி சொல்ல, நைட்டு ஒரு 6 மணிக்கு அப்புறம் பார்த்தோன்னா
அது அந்த மேல அந்த ஓலையில இருந்து தான் விழுகுது. ஓலை வச்சதுல இருந்து இந்த பிரச்சனை இருந்தது. ஸ்டார்டிங்ல இருந்தது. ஒரே நேரத்துல அடிச்சு எல்லாத்தையும் கொண்டு வந்தோம். இப்போ வந்து திரும்ப மறுபடியும் எல்லா மரப்பூச்சும் விழுந்துகிட்டு இருக்கு.
ஒண்ணுன்னா ரெண்டு ரெண்டு மூணு மூணா விழுந்துருக்கு.
அதை என்ன பண்ணன்னு எங்களுக்கும் தெரியல. ஏன்னா ஃபர்ஸ்டாவது சரி ஓகே நம்ம தான் இருந்தோம் அப்படின்ற மாதிரி இருந்தது. இப்போ தம்பி இருக்கான். ஸோ அவனை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும்.
ஆலியா இருக்கா ரெண்டு பேருமே.
ஸோ இப்போ என்ன பிளான்ல இருக்கோம்னா, நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு வாடகை வீடு பார்த்தாலும் பார்க்கலாம், இல்லை அது எப்படி வேணாலும் நடக்கலாம். ஸோ அது என்ன ஏதுங்கிறது அடுத்தடுத்து போக போக தான் தெரியும் எங்களுக்கே.
இன்னும் டிசைட் பண்ணல.
எங்க நாங்களே இனிமேல் தான் முடிவு எடுக்கணும்.
இனிமேதான்.
ஓகே, எனிவே பையனோட பேரு அன்பு சாமுவேல்.
அன்பு சாமுவேல்.
ஓகேங்களா? எல்லாரும் விஷ் பண்ணுங்க.
நிறைய பேர் கமெண்ட்ல வந்து அன்பு வெற்றி, அன்பு வெற்றி,
அன்பு, வெற்றி, புகழ், அது போக இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் நான் நோட் பண்ணேன். எல்லா பேரையுமே மூணு பேர், மூணு எழுத்து பேர் என்னென்ன இருக்கோ அது பூராமே நிறைய பேர் ஆரோன் ஆரோன்னு பர சில பேர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
இன்பா இன்பா.
ஸோ எல்லாத்துக்குமே நான் நோட் பண்ணேன். ஸோ கமெண்ட் பண்ண எல்லாத்துக்குமே thank you so much. And இதில் வந்துட்டு பின் பண்ணியிருந்தேன். ஒருத்தங்க வந்துட்டு ரெண்டு பேர் வச்சிருந்தாங்க அன்பு வெற்றி அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஸோ லவ் you all. எல்லாருமே பத்திரமா இருங்க. அண்ட் அடுத்த vlogல உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ தலைவன் மொட்டை தூக்கம் தூங்கிட்டு இருக்கான்.
எல்லாத்துக்கும் எனக்கே தூக்கம் வந்துருச்சு. ஏன்னா நேரம் ஆயிட்டு.
ஸோ இவனுக்கு வந்துட்டு முடியல என்னால். ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், அந்த ஷார்ட்ஸை பாருங்க. ஏன்னா இப்போ எல்லா வேலையும் நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். ஐயோ அப்படின்ற மாதிரி, ஏன் இவனை கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்கடா, இவனை கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்க, அந்த மாதிரி எனக்கு மைண்ட் செட்டப் ஓடிக்கிட்டு இருக்கு.
இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு.
ஸோ பார்க்கலாம். எனிவே லவ் you all. எல்லாருமே பத்திரமா இருங்க. ஸோ அந்த மாதிரி யாரெல்லாம் ஃபீல் பண்ணி அப்படின்றத ஆல்ரெடி நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல அங்கே சொல்லியிருந்தீங்க, இந்த கமெண்ட்ஸ்ல சொல்லியிருக்கேன்.
பத்திரமா இருங்க, சேஃபா இருங்க.
உங்களை நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். பை.
பாய்.